மகிழ்ச்சிக்கு காரணம் வெற்றியே அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதம். இன்றைய தினம் நம்ம எல்லாரும் இங்க மகிழ்ச்சியா கூடியிருக்கோம்னா அதுக்கான காரணம் என்ன? விசாகா மாமே முதல்ல சொன்னா, இன்ட்ரடக்ஷன்ல சொன்னா, ஃபிஃப்த் இயர் மைல்ஸ்டோன் அப்படின்னு மார்கழி உற்சவத்தோட ஃபிஃப்த் இயர் மைல்ஸ்டோன்கிற வெற்றியை மகிழ்ச்சியா கொண்டாடுவதற்காக நம்ம இங்க எல்லாரும் கூடியிருக்கோம். நம்மளுடைய சனாதன தர்மத்துல எத்தனையோ பண்டிகைகள் கொண்டாடுறோம். ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடியும் என்ன இருக்குன்னு நம்ம உத்து கவனிச்சு பார்த்தா ஒரு வெற்றி இருக்கு, ஒரு விக்டோரியஸ் ஈவெண்ட் இருக்கு. துர்கா மகிஷாசுரனை ஜெயிச்சதை நவராத்திரியா கொண்டாடுறோம், ராமர் ராவணனை ஜெயிச்சதை தசராவா கொண்டாடுறோம், அது போல கிருஷ்ணன் நரகாசுரனை ஜெயிச்சதை தீபாவளியா கொண்டாடுறோம். பண்டிகையே பொதுவா victory of good over evil. அப்ப நம்ம கொண்டாடுற வெற்றி தானே நம்மளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது. சரி, மனுஷால விட்டுடலாம். தெய்வமே என்ன சொல்றது? ஜெயோஸ்மி விவசாயோஸ்மி சத்வம் சத்வவதாமகம்னு பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நான் தான் ஜெயம், ஜெயோஸ்மி அப்படின்னு சொல்றாரே. இந்த அகிலத்தை யாரு முதல்ல மூன்று தடவை சுத்தி வராளோ அவளுக்கு தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு பார்வதி பரமேஸ்வரன் சொன்னபோது முருகருக்கு மட்டும் வெற்றி கிடைச்சிருந்தா அவர் கோவிச்சுண்டு ஏன் குன்று மேல போய் நின்று இருக்க போறார்? மகிழ்ச்சியா இருந்திருப்பாரே. இத்தனைக்கும் பார்வதி பரமேஸ்வரனுக்கு முருகர் மேல இல்லாத அன்பா? அப்போ அந்த வெற்றிவேல் முருகனே வேணும்னு நினைச்சது வெற்றி தானே.